கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினம் ஒரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அதிசயத்தின் தேவன் திருப்பாடல்கள் 114ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். மலடியை அவள் இல்லத்தில் வாழ வைக்கின்றார், தாய்மை பேறு பெற்று மகிழுமாறு அவளுக்கு அருள்கின்றார். பிரியமானவர்களே, இன்றைய காலத்தில் அநேகர் குழந்தை பேறு இல்லாமல் இருக்கின்றனர். திருமணமாகி சிறிது காலத்திலே இன்னும் குழந்தை இல்லையா என்று பார்ப்பவர்கள் எல்லாம் கேட்க தொடங்கிவிடுகின்றனர். நம் முன்னோர்கள் காலத்தில் ஒரு தாய் 8 முதல் 10 என்று குழந்தைகளை பெற்றனர். ஆனால் இன்றோ ஒரு குழந்தை பெறுவதே பெரும்பாடாகி விடுகிறது. நம் தேவன் அதிசயத்தின் தேவன். ஏனென்றால் உதிரப்போக்கே நின்று போன சாராவுக்கு 90 வயதிலும் ஈசாக்கை கொடுப்பது அதிசயம்தானே. அண்ணாவுக்கு சாமுவேலை கொடுத்ததும் அதிசயம். முதிர் வயதில் எலிசபெத்துக்கு ஒரு மகனை கொடுத்ததும் அதிசயம். இன்று உங்களுக்கும் கொடுப்பார். எனக்கு ஒரு குழந்தை இல்லையே என்று கலங்கிக் கொண்டிருக்கிறாயோ மகளே, கலங்காதே. உன் விண்ணப்பத்தை தினமும் இயேசுவின் பாதத்தில் வை. உன் உள்ளத்தின் வேண்டுதல்களை அவர் நிறைவேற்றுவார். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவர் அருளும் வரம். ஆகவே நீங்கள் எத்தனை வருடமாயிருந்தாலும் சரி, மருத்துவத்துறையில் வாய்ப்பே இல்லை என்று கூறினாலும் சரி, நம் தேவன் நிச்சயம் தருவார். அவர் வழியில்லாத இடத்திலும் வழியை உண்டாக்க வல்லவர். இறைவா, எனக்கு ஒரு மழலை செல்வம் இல்லையே என்று ஏங்கி தவிக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு மழலை செல்வத்தை கொடுத்து அவர்களை ஆசீர்வதியும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.